வணக்கம் மக்களே. இலவசமாக அரசு கொடுக்கும் மின்சாரம் யாருக்கெல்லாம் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் கரண்ட் பில் பிரச்சனை இனி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின்சார கட்டண தள்ளுபடி திட்டத்தின் கீழ் மக்களுக்கு மின் கட்டண சுமையிலிருந்து பெரும் நிவாரணம் கிடைத்துள்ளது. இன்றைய காலகட்டத்தில் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு மின்சார கட்டணம் என்பது பெரும் தலைவலியாக உள்ளது. விலைவாசி அதிகரித்து வருவதாலும் வருமானம் குறைவாக இருப்பதாலும் அதிகரித்து வரும் மின்சார கட்டணத்தை செலுத்துவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் பல மாநில அரசுகள் மின் கட்டணத்தை தள்ளுபடி செய்யும் திட்டத்தை தொடங்கியுள்ளன. மின்சார கட்டண சுமையிலிருந்து ஏழை குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்த திட்டம் தகுதியுள்ள குடும்பங்களுக்கு மின்சார கட்டணத்தில் பகுதியளவு தள்ளுபடி அல்லது முழுமையான தள்ளுபடி அளிக்கிறது. இதன் கீழ் குடும்பங்கள் எந்தவித கவலையும் இல்லாமல் மின்சாரத்தை பயன்படுத்தி தங்களது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஏழை குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த திட்டத்தின் கீழ் பல சலுகைகள் வழங்கப்படுகின்றன. ஏழை குடும்பங்களுக்கு நிதியுதவி கிடைக்கும். மின் கட்டணம் செலுத்தாததால் மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்ற அச்சமில்லை. குடும்பங்கள் தங்கள் தேவைக்கேற்ப மின்சாரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது குழந்தைகளின் படிப்பு மற்றும் வீட்டு வேலைகளில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான அணுகல் உறுதி செய்யப்பட்டு சிறந்த வாழ்க்கை தரத்திற்கு வழிவகுக்கும். இது யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். விண்ணப்பதாரர் BPL அல்லது EWS வகையை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். மின் நுகர்வு நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை விட குறைவாக இருக்க வேண்டும். 100 முதல் 200 யூனிட்டுகள். மின் இணைப்பு உள்நாட்டு வகையாக இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் மாநில அரசு நிர்ணயித்த வரம்புக்குள் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் நிரந்தர குடியிருப்பாளராக இருக்க வேண்டும். ஸோ இதற்கு விண்ணப்பம் செய்ய என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, BPL அல்லது EWS சான்றிதழ், வருமான சான்றிதழ், முகவரி ஆதாரம், பழைய மின் கட்டணம், வங்கி கணக்கு தகவல். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்கள் மாநிலத்தின் மின்சாரத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடவும். திட்டத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பை கிளிக் செய்யவும். விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை பதிவேற்றம் செய்யவும். இத்திட்டத்திற்கு நேரடியாக சென்று விண்ணப்பிக்க அருகில் உள்ள மின்வாரிய அலுவலகத்திற்கு செல்லவும். திட்டத்தின் விண்ணப்ப படிவத்தை பெற்று தேவையான ஆவணங்களுடன் படிவத்தை சமர்ப்பிக்கவும். இந்த திட்டத்தோட பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பழைய மின்சார பில் தொகை முழுவதும் தள்ளுபடி செய்யப்படலாம். சில மாதங்களுக்கு மின் கட்டணத்தில் 100% தள்ளுபடி வழங்கப்படலாம். மாதாந்திர நிலையான கட்டணங்கள் குறைக்கப்படலாம். 100 முதல் 200 யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும். ஸோ நீங்கள் ஏழை அல்லது நடுத்தர மக்களாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த திட்டத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ணி இலவச மின்சாரத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.